Hi friends, welcome to dhanu samayalarai. இன்றைக்கி நம்ம சேனலில் ரொம்பவே டேஸ்டியாக நல்ல ஒரு முட்டை வச்சு பண்ணக்கூடிய ஒரு சூப்பரான ரெசிபி தாங்க. வாங்க எப்படி செய்து நம்ம பார்த்துடலாம். அதுக்கு வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்து நல்லா சூடுபடுத்திக்கலாங்க. எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறமா நமக்கு தேவையான அளவுக்கு முட்டையெல்லாம் இதில் உள்ள சேர்த்துக்கலாங்க. உடைச்சிட்டு எல்லா முட்டைகளையும் ஒவ்வொன்றா நமக்கு தேவையான அளவுக்கு எவ்வளோ முட்டை தேவையோ அந்த அளவுக்கு எல்லாத்தையும் உள்ள சேர்த்துக்கலாங்க. சேர்த்ததுக்கப்புறமா இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாங்க. உப்பு சேர்த்துட்டு இப்போ இது எல்லாத்தையும் நல்லா வந்து அந்த முட்டையை நம்ம வந்து நார்மலாக வந்து பொரியல் பண்ணுவோம் பார்த்தீங்களா, அந்த மாதிரி இது வந்து நல்லா பொரிச்சு எடுத்துக்கலாங்க. எல்லாத்தையும் நல்லா குட்டி குட்டி பீசஸாக அந்த மாதிரி உடச்சி விட்டு எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுட்டு இது எல்லாத்தையும் இந்த எண்ணெயில் சேர்த்து நல்லா பொரிச்சு எடுத்துக்கலாம், வறுத்து எடுத்துக்கலாங்க. இதில் வந்து ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு பெப்பர் தூள் சேர்த்துட்டு எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. பாருங்கள், இப்போ இந்த அளவுக்கு வந்தால் சரியாக இருக்குங்க. எல்லாம் வந்து நல்லா சூப்பராக நல்லா வறுந்து வந்தாச்சு. இப்போ இது தனியாக ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாங்க. அதுக்கப்புறமா அதே பேனை சூடுபடுத்திட்டு ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துட்டு அதில் வந்து ஒரு அரை ஸ்பூனுக்கு சீரகம், அரை ஸ்பூனுக்கு சோம்பு சேர்த்துக்கலாங்க. கூடவே வாசனைக்காக ஒரு சின்ன துண்டு பட்டை, அதுக்கப்புறமா ரெண்டு கிராம்பு, ஒரு பிரிஞ்சி இலை, இந்த மாதிரி உள்ள எல்லாத்தையும் சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு ஒரே ஒரு பெரிய வெங்காயத்தை நல்லா நீல வாக்கில் கட் பண்ணிவிட்டு அதையும் இது கூட உள்ள சேர்த்துக்கலாங்க. கூடவே ஒரே ஒரு பச்சை மிளகாய் அதையும் கீறிட்டு உள்ளே சேர்த்துக்கலாங்க. இப்போ இந்த வெங்காயத்தெல்லாம் நல்லா வதக்கி விட்டுக்கலாங்க. வெங்காயம் வந்து நல்லா ஓரளவுக்கு நல்லா வதங்கி வரட்டுங்க. ஒரு ரெண்டு நிமிஷம் கேப்பை விட்டு நல்லா இதை வதக்கினதுக்கப்புறமா இதில் வந்து ஒரு அரை ஸ்பூனுக்கு இஞ்சி பூண்டு விழுது உள்ளே சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு இதோட பச்சை மணம் போகிற மாதிரி எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. அதுக்கப்புறமா இதில் வந்து வெங்காயம்லாம் நல்லா வதங்கினதுக்கப்புறமா மசாலா சேர்த்துக்கலாங்க. நம்மளோட காரத்திற்கு ஏற்ப வரமிளகாத்தூள் உள்ள சேர்த்துக்கலாங்க. கூடவே ஒரு அரை ஸ்பூனுக்கு மல்லித்தூள் சேர்த்துக்கலாங்க. ஒரு அரை ஸ்பூனுக்கு மட்டன் மசாலா உள்ள சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு இதோட பச்சை மணமெல்லாம் போகிற மாதிரி எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுக்கலாங்க.
அதுக்கப்புறமா ரெண்டே ரெண்டு தக்காளி, நல்லா சின்ன சைஸ் தக்காளி வந்து மிக்சர் ஜாரில் போட்டு நல்லா அடிச்சுட்டு வச்சுருக்கீங்க. அதை இது கூட உள்ள சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு இந்த மசாலா கூட நல்லா கலந்துக்கலாங்க. தக்காளியோட பச்சை மணமெல்லாம் போய் இந்த மசாலா கூட நல்லா மிக்ஸ் ஆகி எண்ணெல்லாம் பிரிஞ்சு நல்லா வதங்கி வரட்டுங்க. இந்த அளவுக்கு எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் அப்படியே விட்டுறலாங்க. நல்லா எண்ணெய் எல்லாம் பிரிஞ்சு நல்லா பச்சை மணமெல்லாம் போய் நல்லா வதங்கி வரட்டுங்க. இப்போ பாருங்கள், ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு அப்புறம் சூப்பராக வதங்கியாச்சு. இதில் வந்து ஒரு அரை டம்ளர் அளவுக்கு மட்டும் தண்ணி உள்ளே சேர்த்துட்டு கூடவே இந்த மசாலாவுக்கும் தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. கலந்து விட்டுட்டு இது வந்து ஒரு ஒரு ரெண்டு கொதி வரட்டுங்க. இந்த மாதிரி எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு ரெண்டு கொதி வர விட்டுக்கலாங்க. அடுத்ததாக வந்து இந்த கொதிச்சு கொதிக்க ஆரம்பிச்சதுக்கப்புறமா வந்து ஒரு அரை ஸ்பூனுக்கு கரம் மசாலா சேர்த்துட்டு அதையும் நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டதுக்கப்புறமா நம்ம வந்து முட்டை ஃப்ரை பண்ணி வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, அதை இது கூட உள்ளே சேர்த்துக்கலாங்க. உங்களுக்கு நல்ல ஒரு கிரேவி மாதிரி செமி கிரேவி மாதிரி வேணும்னா இன்னும் கொஞ்சம் கூட எக்ஸ்ட்ரா தண்ணி சேர்த்துக்கலாங்க. இல்லைனா இந்த அளவுக்கு சரியாக இருக்குங்க. இப்போ இது முட்டையெல்லாம் நல்லா கலந்துட்டுட்டு இந்த மசாலா கூட கொதிக்க விட்டுக்கலாங்க. எல்லாம் நல்லா மசாலாலாம் பிடிச்சி வந்ததுக்கப்புறமா கடைசியாக வந்து கொஞ்சம் போல் நறுக்குன மல்லியெல்லாம் சேர்த்துக்கலாங்க. அதுக்கப்புறமா ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு கஸ்தூரி மேத்தியும் உள்ள சேர்த்துக்கலாங்க. இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாங்க. ரொம்பவே சூப்பராக அண்ட் டேஸ்டியான ஒரு முட்டை வறுவல் சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இந்த மாதிரி நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இது சப்பாத்தி, தோசை இந்த மாதிரி எல்லாத்துக்கூட வச்சு சாப்பிட்றதுக்கு ரொம்ப ஒரு அட்டகாசமான டேஸ்ட்டாக இருக்குங்க. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருந்ததுன்னு மறக்காமல் சொல்லுங்கள். பிடிச்சா லைக் பண்ணுங்கள், முடிஞ்சால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் உங்கள் சப்போர்ட்டை நம்ம சேனலுக்கு எப்போவுமே கொடுங்க. நன்றிங்க.